சைடு போகிறதுக்கு மெயில் நர்சஸ் யாராவது வேணும்னு சொன்னாங்க இந்த வந்தவங்க எங்ககிட்ட சொன்னாங்க அப்போ நான் சொன்னேன் இல்லை என்னால் முடியும் நான் போகிறேன் அந்த நேரத்தில் அது தான் சார் கரெக்டுன்னு பட்டுச்சு நம்ம உயிர் பெருசாக தோணலை நான் ரெயின் கோட் போடவும் லேடின்னு அவங்களுக்கு தெரியல கரெக்டாக அது அனுப்புறதுக்கு டைம் ஆகும்போது அவங்க சொன்னாங்க லேடியா அப்படின்னா வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க பயமாக இருந்தால் போக வேண்டாம்னுலாம் சொன்னாங்க அப்போ நான் சொன்னேன் இது எனக்கு பயம் இல்லை அங்கே வந்து ஒரு நர்ஸ் தான் சார் தேவை நர்ஸ் தான் அந்த சைடு போய் ஆகணும் மற்றவங்க வந்து அவங்களுக்கு எது பெயின் என்ன தெரியும் அந்த பேஷண்ட் பிபி வைட்டல்ஸ் பார்த்து இப்போ என்ன பண்ணுன்னு தெரியாது இல்லையா அப்போ நான் சொன்னேன் இல்லை நான் தான் போவேன் எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொன்னேன் சரி எனக்கு என்னமோ பயம் இல்லை அப்போ பயப்படல நான் கீழே அந்த போகும்போது மட்டும் அப்போ என்ன பயந்தேன்னா என் கையில் இருக்கிற பேக் விழுந்துருமோ அப்படித்தான் சார் அதுல மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லையா அது விழுந்துருமோன்னு தான் நினைச்சேன் தவிர எனக்கு பயம் இல்லை சார் எத்தனை நெகிழ்ச்சியான தருணம் எத்தனை தைரியமான தருணம் என்று பாருங்கள் ஒரு பெண்மணி ஒரு ஜிப்ரோப்பில் ஏறி அடுத்த கரைக்கு போய் கீழே கரை புரண்டோடி கொண்டிருக்கிற வெள்ளத்தை தாண்டி அவங்க கையில் பிடித்து கொண்டிருக்கிற அந்த மருத்துவ பெட்டியை அவங்க எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கணுங்கிறதுல என்ன பிரயத்தனம்ங்கிறது அந்த காட்சியை பார்க்கும்போதே தெரியுது இன்னொரு உயிரை காப்பாற்றுவதற்கு என் உயிரை நான் அடமானம் வைக்கிறேன் என் உயிர் எனக்கு பெருசாக தெரியலை அப்படின்னு களத்தில் சபீனா என்கிற ஒரு இஸ்லாமிய பெண்மணி நிற்கிறாங்க அப்படின்னா இறைவன் மிகப்பெரியவன் நமக்கு அன்னைக்கு சகாபிய பெண்மணிகள் இருந்தபோது ருஃபைதா என்ற ஒரு அருமையான நர்ஸ் இருந்தாங்க இல்லையா ரசூல்லா நமக்கு காமிச்சு கொடுத்தாங்க இல்லையா அந்த மாதிரி சமூக களத்தில் போர்க்களத்தில் இன்றைக்கு இந்த பேரிடர் காலத்தில் இந்த இஸ்லாமிய பெண்மணி ஹிஜாபோடு இந்த பணிகளை இங்கே செய்ய முடியும் என்றால் இது இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கான முன்னெடுப்பு இன்றைக்கு எத்தனையோ டூரிஸ்ட் பிளேஸுகளுக்கு சென்று நாங்கள் இப்படி ஜிப்ரோப்பில் நாங்கள் அலைகிறோம் என்று தெரிந்து கொண்டிருக்கிற பெண்மணிகளுக்கு மத்தியில் என் உயிரை நான் வைத்து இதில் நான் பயணித்து அக்கறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முதலுதவி செய்தாக வேண்டும் என்று தன்னுடைய சமூக பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் என்